நண்பர்களே, யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறினப்போ என் மகன் வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டா. உங்களுக்கு தெரியும், முன்னாடி நம்ம லைவில் நிறைய லைவில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா, நானும் கூட இருப்பேன். பட் யூடியூப்பு இந்த வருஷமாக எந்த வருஷம் பண்ணான்னு தெரில, ஒரு அப்டேட்டு லைவில் பதினாறு வயசு கீழே உள்ள குழந்தைங்க இருந்தாங்கன்னா அப்பா அம்மா கண்டிப்பாக கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு அடல்ட்டு யாராக இருந்தாலும் அப்பா அம்மா இருந்தாலும் யாராக இருந்தாலும் கூட இருக்கணும்னு சொல்லி ஒரு கைட்லைன்ஸை கொண்டு வந்திருக்கான். இது இது நமக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா இவ பாட்டுக்கு எடுத்து உட்காந்து லைவை போட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டா. நானும் சரி பேசிக்கிட்டு தானே இருக்கான்னு விட்டுட்டேன். கரெக்டாக அந்த லைவ் ஒரு ஒரு நிமிஷம் போயிருக்கும். லைவ் க்ளோஸ் ஆகி ஒரு மெயில் ஒன்று வருது, உங்கள் ஏஜை வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா பதினாலு நாளைக்குள்ளே உங்கள் ஐடியை தூக்கி சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் வருது. அடப்பாவீங்களா, கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேனலே டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம ஏஜ் வெரிஃபிகேஷன் பண்ணோன்னு ஏஜ் வெரிஃபிகேஷன் பண்ணி இது பண்ணால் முதல்ல ரிஜெக்ட் ஆகிடுச்சு. திரும்ப ரெண்டாவது ஏஜ் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம், அப்போ தான் அப்ரூவ்ட் ஆகிடுச்சு. அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் வருது. லைவ் போட போனால் இந்த மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு லைவ் ஆக்சஸ் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சேனல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லைவ் தான் வந்து அதிகமாக அந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருந்தோம், வீடியோஸ் கூட கம்மி தான். இப்போ லைவே இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்டு ஒரு லைவ் போட்டு வளர்த்த சேனலை லைவே கொடுக்க மாட்டேங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்களாடா யூடியூப்பு. சரி ஓகே, இது வந்து ஒரு அவேர்னஸ் மெசேஜ் மாதிரி தான். எல்லோரும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க யாராவது எடுத்து வச்சு யூடியூப்லேயே கீழே ப்ளஸ் பட்டன் இருக்குது, அது பக்கத்துலேயே லைவ் இருக்குது. இப்போ அந்த பிள்ளைங்க எடுத்து வச்சு சும்மா லைவை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போயிடுச்சுன்னா கூட முடிஞ்சுச்சு கதை. பக்கத்தில் அடல்ட்ஸ் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, அடல்ட்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சோலி முடிஞ்சு. யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்குது, கரெக்டாக ஆஃப் அடித்து சேனலை தூக்கிறோம். இப்போ அதுவும் நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க, மெயில் எதுவும் பார்க்காம விட்டீங்கன்னா பதினாலு நாளில் மொத்த சேனல்லையுமே க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்களாம்மா. அந்த அவங்க க கைட்லைன்ஸ்லாம் படிக்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இனிமேலாவது நான் சேனலை பத்திரமா பார்த்துக்கணும். அடுத்து லைவ் எப்போ எனபிள் பண்ண போகிறாங்கன்னு தெரில. லைவ் எனபிள் பண்ணால் தான் அடுத்து லைவ் வர முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ தான் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.